உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து ஆண்மையை அதிகரிக்க செய்து பெண்களுக்கு தாய்ப்பால் உற்பத்திக்கு வழிவகுக்கும் வள்ளல் கீரை. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. வள்ளல் கீரையோட நன்மை, தீமை, மருத்துவ குணங்கள் எல்லாமே பார்க்க போகிறோம். இதுதான் வள்ளல் கீரை. நீர்நிலைகளில் அதிகமாக படர்ந்து வளரும். இதை உடச்சா அந்த காம்பு பாருங்கள், இப்படி போலாக இருக்கும். அதனால் நீர்நிலைகளில் வாழ்கிற இந்த அட்டை பூச்சி, இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத நூலிழை பூச்சிகள் அது உள்ள குடும்பம் நடத்தும். அதனால் அதை நம்ம சமைக்கும் போது கூட சிலது வந்து இறக்குற தன்மை இருக்காது, அந்த வெப்பநிலை பத்தாது. அதனால் நம்ம இலைகளை மட்டுமே சுத்தம் செய்து சமைப்போம். நான் இப்போ இந்த கீரைகளை மட்டுமே அலசிட்டு ஒரு 3 தடவை அலசிட்டு நறுக்கி வச்சிடுறேன். நான் கீரையை vallakeerai, தண்ணி கீரை, கங்குன் கீரை, நீர்த்தாளி கீரைன்னு பல பேரில் அழைக்கிறாங்க. வள்ளல் தாய்போல் பிள்ளையை வளர்க்கும் அப்படின்னு பழமொழியே இதுக்கு இன்னைய வரைக்கும் சொல்கிறது உண்டு. அந்த அளவுக்கு பாலூட்டும் பெண்களுக்கு பால் உற்பத்திக்கு சிறந்த மருந்தாக இருக்குது. நான் வெஜிடேரியன் சாப்பிடாதவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இப்போ நம்ம இதை அவர்களுக்கு ஏற்ற மாதிரியும் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரியும் ஒரு பொரியல் செய்வோம். வானொலி சூடு பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் விதை நீக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கலாம். பூண்டு வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கீரையை சேர்த்து வதக்கணும். 2 நிமிஷம் நம்ம வதக்கிட்டு இருக்கும் போதே இந்த கீரை வந்து சீக்கிரமாக வதங்கிடும், பஞ்சு போல் வெந்துடும் இது. அதனால் அதிக நேரமே பிடிக்காது, அதிகப்படியாக 5 நிமிஷம் தான் இந்த கீரை சமைக்க. இப்போ கீரையை சேர்த்து நான் வதக்கிடுறேன். இந்த கீரைக்கு வந்து அதிகமாக நம்ம உடம்புல இரத்த சோகையை போக்கும், இரத்த சிவப்பு அணுக்களை உற்பத்தி செய்து இரத்தத்தை சுத்திகரிக்கும், நம்மளுக்கு உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், கண்களையும் பாதுகாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, ஆண்மையை அதிகரிக்க செய்யும், குடற்புண் அகலும், மலச்சிக்கல் தீரும், எலும்பு மற்றும் பற்களின் உறுதிக்கு உதவுது. அதே போல் தோலோடைய மிருதுத்தன்மை மெருகூட்டுது. இப்போ இந்த கீரை பதம் வதங்கினதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. எப்போவுமே கீரை வதங்கினதுக்கு அப்புறமா தான் உப்பு சேர்க்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஓட்டை உள்ள மூடியாக போட்டு மூடி வைங்க, இல்லைன்னா திறந்து வைத்து கீரையை சமைப்பது தான் சிறந்த முறை. 2 நிமிஷத்தில் வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கீரை வந்து சிறுநீரக கோளாறு, நரம்பு தளர்ச்சி இதையெல்லாமே நீக்கும் தன்மை வாய்ந்தது. மூலிகை வடிவில் மருந்தாகவும் கீரை வடிவில் உணவாகவும் கிடைக்கும் இந்த வள்ளல் கீரையை கிடைக்கிறப்பெல்லாம் நாம் செய்து சாப்பிட்றது ரொம்பவே சிறந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் பயன்படுத்துங்க, செய்து கொடுங்க. நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.